போன வருஷம் IPLல சடனா ஒரு டால் ஃபாஸ்ட் பவுலர் எல்லாரையுமே வந்து சர்ப்ரைஸ் பண்ணாரு. MAYANK YADAV நூற்றி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் ஸ்பீடு போட்டு எல்லாரையுமே வந்து யார்ரா இவர், இந்தியாவிலேருந்து இப்படி ஒரு பவுலரா அப்படின்னு எல்லாரையுமே வந்து ஒரு ஷாக்காக வச்சாரு. நூற்றி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் ஸ்பீடு போடுறது எல்லாமே வந்து இந்தியாவில் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இந்தியன்ஸ் யாருமே வந்து அந்த அளவுக்கு ஸ்பீடு போட்டதில்லை. One or two north bowlers வந்து போடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உம்ரான் மாலிக் காஷ்மீர்லேருந்து வந்தார். அவரு வந்து இந்த மாதிரி ஸ்பீடு போடுவார். ஆனால் அவருமே வந்து அப்படியே ஃபேட் அவுட் ஆயிட்டாரு. ஆனால் இதில் MAYANK YADAV வந்து எப்படி வந்து டிஃப்ரெண்ட்டாக நிற்கிறாரு அப்படின்னு பார்த்தா, ஆடின மூணு மேட்சையுமே வந்து MAYANK YADAV தான் மேன் ஆஃப் the match. கன்சிஸ்டண்ட்டாக விக்கெட் எடுத்தார். மிடில் ஓவரில் ஏழு ஓவருக்கு அப்புறம் வந்து மிடில் ஓவரில் வந்து அப்படியே துவம்சம் பண்ணார். அந்த அளவுக்கு சூப்பராக பவுலிங் போட்டார் MAYANK YADAV. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, நாலாவது மேட்ச் ஆடும்போது அவருக்கு இன்ஜுரி ஆச்சு. இன்ஜுரியிலிருந்து அவரால் திரும்பி வர முடியல. அதுக்கப்புறம் டோர்னமெண்ட் வந்து அவருக்கு அதோட முடிஞ்சு போச்சு. ஆனால் MAYANK YADAV வந்து ஆடின நாலு மேட்ச்ல மூணு match man of the match, ஒரு மேட்ச் வந்து அவரால் ஃபுல்லாக பவுலிங் போட முடியல. ஆனால் ஒரு நல்ல டேலண்ட் அப்படிங்கிறத பார்த்து கண்டுபிடிச்ச இந்தியன் டீம் வந்து அவரை இன்ஜுரியிலேருந்து ரெடியாக வச்சு இந்தியன் டீமுக்கு ஆட வச்சாங்க. அவரும் இந்தியன் டீமுக்கு ஒரு சீரீஸ்ல வந்து டி டுவெண்ட்டியில் விளையாண்டாரு. அதுலேயுமே வந்து இந்தியாவுக்கும் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ண MAYANK YADAV அதுக்கப்புறம் மறுபடியும் இன்ஜுரி ஆயிட்டாரு. இன்ஜுரி வந்து MAYANK YADAVக்கு வந்து ஒரு பெரிய இஷ்யூவா இருக்கு. ஏன்னா இவ்வளோ ஸ்பீடு போடுறவங்க எல்லாருமே கண்டிப்பா இன்ஜுரி ஆகி தான் தீருவாங்க. பேஸ் இருக்கிற இடத்துல கண்டிப்பா இன்ஜுரி இருக்கும். ஆனா ஓரளவுக்கு நல்லா ஃபிட்டானா MAYANK YADAV மாதிரி ஒரு நல்ல டேலண்ட் இந்தியாவுக்கு மிடில் ஓவர்ஸ்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருப்பாங்க. Two thousand twenty four T twenty world கப்புக்கு இந்தியா இவரை எடுத்துட்டு போகணும்னு கூட நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா இவர் வந்து இன்ஜுரி ஆனதுனால இவரை வந்து யாரும் கன்சிடர் பண்ணல. அதுக்கப்புறம் IPL retention வந்தப்ப கூட இவரை வந்து பதினாலு கோடிக்கு ரிட்டைன் பண்ணியிருந்தாங்க லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ். நிஜமாவே ஒரு மூன்றரை மேட்ச் விளையாடின ஒரு பிளேயரை பதினாலு கோடிக்கு போட்டு யாருமே ரிட்டைன் பண்ண மாட்டாங்க. அதுலயும் இவரோட இன்ஜுரி ஹிஸ்டரி நாலு மேட்ச் ஆடினா அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லா இன்ஜுரி ஆயிடுறாரு. அப்படி இருக்கிற இவரை பதினாலு கோடிக்கு போட்டு லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் ரீட்டைன் பண்ணது எல்லாருக்குமே வந்து ஒரு அதிசயமா இருந்தது. ஆனா இவரை பதினாலு கோடி போட்டு ரீட்டைன் பண்ணும்போது இவரால் எல்லா மேட்சும் ஆட முடியுமான்னு பார்க்கணும். இவர் இப்போ பதினாலு கோடி போட்டு ரீட்டைன் பண்ணதுக்கப்புறம் இந்த வருஷம் IPLல அவர் இன்னுமே வந்து இன்ஜுரியாக தான் இருக்காரு. First half of the I P L விளையாட மாட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரை ஏலத்துக்கு விட்டிருந்தாலே இவரோட இன்ஜுரி கன்சர்ன் வச்சு யாருமே இவரை எடுத்திருக்க மாட்டாங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் இன்னும் கம்மியான விலையிலேயே எடுத்திருக்கலாம். ஆனால் நான் ரீட்டைன் பண்ணி தான் தீருவேன் அப்படின்னு சொல்லி பதினாலு கோடிக்கு ரீட்டைன் பண்ணி தேவையில்லாம இப்போ பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்க. ஒரு நல்ல இந்தியன் பவுலர் வந்து இப்போ அவங்களுக்கு இல்லை மிடில் ஆர்டர்ல. இப்போ என்ன பண்ண போறாங்க லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ்? இவருக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்களா, இல்லை இவர் கண்டிப்பா வந்து ஒரு ஆஃப் ஆஃப் the டோர்னமெண்ட்டுக்கு அப்புறம் வந்து எல்லா மேட்சும் விளையாடுவாரு அப்படின்னு நம்பிக்கையில இருக்காங்களா அப்படிங்கிறது புரியல. ஆனா MAYANK YADAV வந்து சீக்கிரம் ஃபிட் ஆகி வந்தா இந்தியாவுக்கு வந்து ஒரு நல்ல பவுலர் கிடைப்பாங்க.
ஆனால் பார்ப்போம் இவர் வந்து எப்படி ஃபிட் ஆகிறாரு. லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் எடுத்த பதினாலு கோடி பெட்டு வந்து ஹெல்ப் ஆகுதா, இல்லைன்னா கண்டிப்பாக வந்து இவர் இந்த சீசனுமே வந்து ஒரு ரெண்டு மேட்ச் ஆடிட்டு மறுபடியும் இன்ஜுரி ஆகி போயிடுவாரா அப்படிங்கிறத போக போக தான் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் பார்ப்போம் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, MAYANK YADAV ஃபிட்டாக வராரா இல்லையான்னு.